அகத்திய பெருமானை பேசிட்டு இன்னைக்கு அகத்திய பெருமானை நேரடியாக பேசி பரந்தாமனை வந்து அழைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வை அகத்திய பெருமான் நிகழ்த்த திருவடி வணிந்து திருத்தாள் வணிந்து உயர் சித்தனாம் உன்னத பெருமகனாம் உத்தம சபை கண்டவனாம் சத்திய சபை கண்டவாம் நித்திய இறை நிகழ்வுகள் சித்தர்கள் நிகழ்வுகள் நிகழ்த்துகின்ற இறை உறைவிடமாக திகழுகின்ற இறை கைலாயமாக திகழுகின்ற அற்புதமான அனுகிரகத்தை அருளி நிற்கின்ற அற்புதமான தலமதிலே அகத்தியத்தை அற்புதத்தை அமர்ந்தவனை ஆட்சி புரிபவனை அனுக்கிரகம் செய்பவனை திருவடி வணிந்து திருத்தாள் வணிந்து உயர்வாக உன்னதமாக உத்தமமாக உயர் ரூபமாக மனித வடிவிலே வந்து மகிழ்விக்கும் மகோ உன்னத உயர் நிகழ்வுகள் நடந்தேறி அற்புதமாக ஆனந்தமயமாக இன்பமயமாக இனியமயமாக இறை உலாவுகின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வினை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அருளாசானை பேராசானை பெருங்கருணை வடிவத்தை பேரண்டத்தை ஆளுகின்ற பெருமகா சபை கொடுத்தவனே பெருமகா நூல் பெற்று கொடுத்தவனே வழங்கி நின்று வழங்கி நின்று வாழ்பவர் வாழ்த்து சொல்லி அற்புதமாக வாழும் நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய வழிகளை வகுத்து இறை வழியிலே பயணப்பட இறையுடனே பயணப்பட இறை சூட்சமத்திலே பயணப்பட சிவத்துடன் பயணப்பட சிவ சூட்சமத்திலே பயன்பட அனைத்து அனைத்து சீடர்களையும் நம்பி வந்து நாடி வந்து தேடி வந்து ஓடி வந்து உயர்வாக சபையை தன் உயர் சிந்தையிலே நிறுத்தி உத்தமமான சபையை உத்தமான இடத்திலே வைத்து அற்புதமாக வணங்கி நிற்கின்ற அத்துணை நிலை கொண்ட மக்களுக்கும் நல் அனுக்கிரகம் கொடுத்து நல் ஆசீர்வாதம் கொடுத்து உயர் நிலையாம் உன்னத நிலையாம் உத்தம நிலையாம் சித்த சிவ நிலைக்கு அழைத்து சென்று பிறவா வரம் கொடுத்து சிரஞ்சீவி வரம் அருள்க அருள அமர்ந்திருக்கின்ற அற்புதமான காத்திருக்கின்ற வருவோரை பார்த்திருக்கின்ற வழிமேல் விழி வைத்து தேடி அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை அகத்தியத்தை முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் அகத்தியம் என்கின்ற அற்புதமான அத்தகைய வார்த்தைக்குள்ளே அத்தகைய மந்திரத்திற்குள்ளே அமர்ந்து அருளாசி செய்கின்ற அற்புதமான சபையில் அமர்ந்த அகத்தியத்தை மீண்டும் மீண்டும் வாழ்த்தி, உயர்வாக வாழ்த்தி, உன்னதமாக வாழ்த்தி, உத்தம ஆசானை உயர் சபை அமர்ந்த பேராற்றலை போற்றி, பெருங்கருணை வடிவமே போற்றி, பெருமகா சிவத்தின் வடிவாய் அமர்ந்த அகத்தியமே போற்றி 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 என போற்றி, திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உரை நிகழ்த்தி உயர்வான உத்தமமான உயர் நூலிலே இருந்து பரந்தாமனை அழைக்க அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உயர் நாமத்தை உயர்வாக உரைத்து அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமோ நமக.
கருநீல முகில் வண்ண மாயோனாய் மருகனின் மாமனாய் மாசற்ற பிரபஞ்ச மகா சபையின் பேராற்றலை தன் இருகரம் தாங்கி நின்ற பொழுதும் அவ்வாற்றல் முழுவதையும் ஒரு கரமதில் ஏற்று நிற்கும் செங்கோல்தனில் அமிழ்த்தி வைத்த அற்புத மகா ஆற்றல் தனை தன்னகம் கொண்டு எம் ஐயனின் ஆற்றலை இணையாற்றலாய் பெற்றமர் சபைதனிலே எழுக ஆற்றலே பாற்கடல் துயில் கொள்ளும் பரன் நிலை கொண்ட பரந்தாமன் நிலையே எழுங்கு வந்து நிற்க ஏற்றம் கொண்டு நிற்கும் சபைதனில் தன் ஒருகரம் சங்கினால் மறுகரம் சக்கரத்தினால் ஏந்தி வந்து நிற்கும் அற்புத திருக்கோலம் கண்டு ஐயன் யாம் இருகரம் கூப்பி வணங்குகின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
வருகமால் அவனே உம் சபை அமர்நிலை கொண்டோனே, எம் சபையில் அமர்ந்தவனின் நிலை கொண்டோனே, எம்மை ஏற்றவனின் நிலைதனை உள்வைத்து அமர்ந்தோனே, அவனுக்குள் நீர் அமர்ந்து நீராய் நீருக்குள் தவம் இருக்கும் வாழை நிலைதனை ஏற்றமர்ந்து வருக பரந்தாமன் என்று அகத்தியன் தன் இருகரம் கூப்பி வணங்கும் அற்புத சீடர்கள் யாவரின் சார்பாக அழைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் நமோ நாராயணாய, ஆதி நாராயணாய, அற்புத நாராயணாய, சிவசித்த மகா நாராயணாய. ஓம் நமோ நாராய நாராய, ஓம் நமோ நாராயணாய.
நமோ நாராயணாய. ஓம் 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 நமோ நாராயணாய.
உயர் அருள்மகா பேராற்றல் கொல் சபைதனில் கொண்டவனை கண்டவன் அமர்ந்த சபையில் அவனை ஏற்று அமர்ந்திருக்கும் அற்புத நிலை கொண்டோன் சபைதனில் யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ.
ஏகாதசி பெரும் திதி பெருவிழா கண்டுணர் சபைதனில் உணர்நிலை கண்டோர்கள் நடுவில் யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
உள்ள நிலை உள்ள நிலை உயர்நிலை என்றுணர்ந்து அமர்வோர்கள் சுற்றிலும் அமர்ந்திருக்கும் சித்த தேவ கணங்களின் நடுவே யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
சீடர்கள் ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவர் உரையாடும் நிலைதனில் சபையோடு சபையின் மாண்புதனை பற்றி உரையாடி அம்மாண்புக்குள் இருக்கும் மாண்புதனை கையாளுகின்ற அற்புத நிலை பெறுகையில் அவர்களை சுற்றி சித்த தேவகணங்கள் வலம் வரும் என்று மகாவிஷ்ணு ஏகாதசி ஆசிகளை வழங்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
சித்த தேவனாய் சிவதேவனாய் அறிவு தேவனாய் ஞான தேவனாய் ஆற்றல் கொண்ட எம் மருகனின் பேராற்றலாய் கொண்டு அமர்ந்து தவம் கண்டு சிவத்தை தவத்திற்குள் கண்டு தவத்தை சிவமாய்க் கண்டு சிவமும் தவமும் இணைந்து திருக்காவல் பணிபுரியும் வாலை சித்தன் நிலை கொண்ட ஆசானுக்கு நல்ல ஆசி வழங்கி.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
அத்தவ ஆற்றலின் மூலம் மாற்றம் என்ற ஒற்றை வார்த்தை தவிர யுகத்தில் யாவற்றையும் மாற்றுகின்ற அருள் வல்லமை பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்து யாம் பரந்தாமன் யாவருக்கும் ஆசி வழங்கு.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
அருள் திருக்கரங்களால் சூடும் மலர்கள் சாற்றிடும் அத்துணை நெய்வேத்திய ஆராதனை அபிடேக நிகழ்வுகள் யாவும் சித்தன் ஒருகரமாய் இருகரமாய் இருந்த பொழுதும் அனைத்து சீடர்களினுடைய அற்புதமான சரணாகதியின் பால் அவரவர்கள் கரங்களிலிருந்து யாம் அபிடேகம் பெற்றோம் இன்று என்னும் நல்லாசியை வழங்கும்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
இன்றொரு நாள் விஸ்வ சிவசபையாக மாறும் இச்சபைதனில் 30 முக்கோடி தேவர்களும் நவகோடி ஆற்றலும் பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலும் ஒன்றாக இணையப் பெற்ற அற்புத ஐயனின் லிங்க வடிவம் இன்றொரு நாள் மகா விஷ்ணுவினுடைய பிரம்மாண்ட பரபிரம்ம தோற்றலாய் நிற்கும் என்று யாம் நல்ல ஆசிகள் வழங்குகிறோம்.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயண.
அத்தகைய தோற்றம் கொண்ட தோன்றலுக்குள்ளிருந்து எழும் ஆற்றல் பல்வேறு மடங்கான ஆற்றலை உள்ளிருந்து பறைசாற்றுகின்றன இகலோகத்திற்கு. அவர்கள் சபை பற்றிய பறைசாற்று நிலைகளில் ஈடுபடுகின்ற பொழுது அத்துணை ஆற்றலும் ஒன்றாக அந்நிலையோடு கலந்திருந்து வலம் வருகின்றன சீடர்களின் சரீரங்களில் என்று உரைப்போம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு நிலை கொண்ட விஸ்வ சிவமகா சபையில் ஏகாதசி திதி திருவிழாவில் ஏற்றமிகு தாமரை மலர்கள் சூட்டப்பட்ட அற்புதமான ஆழ்வார்கள் நாயன்மார்கள் எல்லாம் ஒன்றாக புடை சூழ்ந்து சுற்றிலும் காணப்படும் சிவ ஆலயங்களில் இருக்கும் அத்துணை பேராற்றலும் ஆற்றலாக நடந்து கொண்டிருக்கும் மகா மக நிலை கொண்ட ஆற்றல் எல்லாம் பல்வேறு ஆண்டுகள் கழித்து நடைபெறும் அற்புதமான அத்தகைய மகா யாக நிலைகள் எல்லாம் ஒன்றாக இணைய பெற்ற நிலையாய் இன்றைய நாள் திகழ்ந்தது என்று யாம் மகாவிஷ்ணு உரைக்கிறோம்.
ஓம் நமோ நாராயணாய.
சூட்டிய மலர்களில் இருக்கும் ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு விஸ்வநாதன் ஆலயங்களிலிருந்து வந்த சிவ பேராற்றலாய் உள்நுழைந்தன சபைக்குள் என்று உரைப்போம் யாம்.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயண.
ஆஞ்சநேய கணங்களும் ஆழ்வார்களின் நல்ல ஆழ்வார் ஆற்றமிகு பெரிய திருவடியாய் அமர்ந்திருக்கும் கருடாழ்வாருடைய அற்புத காவல் இச்சபை நாடி வரும் யாவரையும் திருக்காவல் புரிகின்றன என்று உரைப்போம் யாம்.
நமோ நாராயணாய.
உணர்வு நிலையில் உயர் நிலை கொண்ட சபை என்று உணர்வு நிலையில் உள் ஏற்று நின்று அமர்வோர்களின் அற்புத இகலோக நிலைதனை தன் கரங்களில் ஏற்றுக்கொள்கின்றான் பரந்தாமன் என்னும் ஆசியை யாம் வழங்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
நாடி வரும் சீடர்கள் நாட்டம் கொண்டு ஏற்றம் கொண்ட சபை என்று இச்சபை நாடி வந்து சரண் அடையும் தொடர்பாளர்கள் சீடர்கள் யாவரையும் காக்கும் நிலைக்காக சித்தகணங்கள் காத்து நிற்கின்றன சபையில் என்று உரைப்போம் யாம்.
நமோ நாராயணாய.
காத்து நிற்கும் சித்த கணங்களின் கரங்களுக்குள் அவர்கள் அமர்ந்து அற்புதமாய் தவம் காணும் அற்புத நிலை தவழ்கின்றது இச்சபைதனில் என்று உரைப்போம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
சக்கர நிலை சங்கு நிலைகள் அனைத்தையும் ஒன்றாக இணையப் பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பேழைதனில் வரைந்திட்ட அந்நிலை ஏற்றிட்ட அந்நிலை அந்நிலை காண்கின்ற பொழுது அது மலர்களால் உருவாக்கப்பட்ட அடையாளங்கள் அல்ல, மனங்களால் உருவாக்கப்பட்ட அடையாளம் என்று உரைப்போம்.
ஓம் நமோ நாராயணாய.
தன் மனதிற்குள் இருக்கும் அத்துணை இகலோக வேறுபட்ட எண்ணங்களை வேறறுக்கும் ஆயுதங்களாய் காட்சியளிக்கும் இச்சிவகூரை தலமதில் வந்தமர்வோன் யாவருக்குள்ளும் இவ்வாயுதங்கள் உள்கலக்கின்றன என்றுரைப்போம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு கலக்கின்ற ஆயுதங்களை உணர்ந்து நின்று சபை சரணாகதி அடைவோர்களுக்குள் அது தன் பணியை துவக்குகின்றன என்றுரைப்போம் மகாவிஷ்ணு. உள்ளுக்குள் இருக்கும் அத்துணை அற்று அசடுகளை வேறறுக்கின்ற பொழுது, இகலோக நிலைகளுக்குள் இருந்து சூட்சமமாய் வெளிவருகின்ற பொழுது, அற்புதமாய் உள் சென்ற ஆயுதங்கள் அவரவர்கள் கரங்களில் நின்று பரந்தாமன் நிலைதவழும் ஆற்றல் பெறுவோர் என்று உரைப்போம் மகாவிஷ்ணுயா.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு தன்கரம் அதில் ஏற்று நின்ற அத்துணை ஆயுதங்களையும் சரீரங்களுக்குள் புகுந்த அத்துணை பராசக்தியினுடைய பேராற்றல் கொண்ட ஆயுதங்களையெல்லாம் தனக்குள் சுமந்திருந்தவன் கரங்களில் அவ்வாயுதங்களெல்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலாக உருப்பெற்று மாற்றம் பெற்று மாசில்லா சிவசபை ஆசான் என்னும் வாலை சித்தன் கரங்களில் செங்கோல் வழங்கப்பட்ட அந்நிலை செங்கோலுக்குள் அத்துணை ஆற்றலும் இணையப் பெற்ற ஒரு நிலை என்று உரைப்போம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
அச்செங்கோல் அவன் கரத்தில் இருப்பது ஒரு செங்கோல். சூட்சமத்தில் செங்கோலின் நுனியில் அமர்ந்திருக்கும் பேராற்றல் சரணடைவோர்களினுடைய அவரவர்கள் இல்லங்களும் அவர்களை சார்ந்தவர்களின் தலங்களுக்கும் சென்று அருள்பாலிக்கின்றன பேராற்றலாய் என்று உரைப்போம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாற்றல் ததும்பி நிற்கும் சபைதனிலே பாவ சாப விமோசன நிலை பெறும் இச்சபைதனிலே அத்துணை நலவல ஆரோக்கிய நிலைகளோடு இகலோகத்தில் உழன்ற பொழுதும் உள்ளுக்குள் இருக்கும் அதி அபூர்வ உண்மை ஞான நிலையால் பரலோகத்தை காண்கின்ற ஆசிகளை யாம் மகாவிஷ்ணு யாவருக்கும் நல்கி அற்புதமான ஆசிகள் நல்கி அமர்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
நற்சுப நிகழ்வாய் சற்சங்க விழா காணும் சபைக்கு யாம் அமர்வோம். பார்த்தனுக்கு இயக்கிய சாரதியாய் யாம் வந்து அமர்வோம். சகடைதலில் சங்கு அடையாளங்கள் அத்துணையும் சக்கர அடையாளங்கள் அத்துணையும் சகடையின் சக்கர நிலைகளுக்குள் மாற்றி அமர்வோம். யாம் இருக்கையில் அமர்வோம். அதனை இயக்குபவன் இருக்கையில் அமர்ந்து யாமே இயக்குவோம். பார்த்தனாய் உள் அமர்வான் சித்தன், அவனோடு இணைந்த அற்புத சகோதரர்களாக உள்ள அமர்வார்கள் ஆற்றல் கொண்ட சீடர்கள் என்று யாம் மகாவிஷ்ணு நல்ல ஆசிகள் பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சமகா சபைக்கும் பிரபஞ்சமகா சபை நாடும் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வு.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ ஓம் நமோ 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 நாராய நாராய நாராய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஆதிநாராயணாய, சிவநாராயணாய, சித்தநாராயணாய, தசநாராயணாய, லட்சுமி நாராயணாய, நரசிம்ம நாராயணாய, ஓம் நமோ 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 நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. அற்புதமான கான நிலைகளை சூட்சமமாக நாராயண பெருமானுக்கு வழங்கி உயர்வான உன்னதமான மங்கள சங்கு நாதத்தை உயர்வாக முழங்கி உன்னதமாக முழங்கி உயர் மலர்களையெல்லாம் உன்னதமாக உன்னதமாக உயர் நிலையிலே இருந்து சித்தர்கள் தேவர்களும் அமர்ந்து அத்தகைய உயர் தலத்திலே இருந்து உன்னத தலத்திலே இருந்து தேவலோக அத்தகைய நிலையிலே இருந்து தேவலோகமாக திகழ்கின்ற அற்புதமான பரந்தாமன் அமர்ந்து பாற்கடல் நிலை காணும் இச்சபைக்கு வழங்கி மகிழ்கின்றார்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராய நாராய நாராயாய.
அருட்பெருமகா பேராற்றல் கொண்ட நிலையாய் எம் ஐயன் ஐயனின் பேராற்றல் உள்ளமர்ந்து கூறிய அற்புத ஆசிகள் அருள்நிலைக்குள்ளிருந்து வழங்கும் ஆயுத நிலைகளை அருள்நிலைகளாக.
கட் பண்ணி எடுத்துக்கோ.